வணக்கம் நான் உங்களை இனிய நண்பன் வேலாயுத மசீன் பேசுகிறேன் இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும் டூ வியூ திஸ் இன் இங்கிலீஷ் ஜஸ்ட் டைப் இன் தி கூகுள் வேலாயுத மசின் நமது சேனலை பார்க்க வேலாயுத மசீன் கூகுள் டைப் செய்யும் இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன் பார்த்து பயன்பெறுங்கள் நமது சேனலின் பிளேலிஸ்ட்டை பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள் உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையால் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம் நிறுவனம் ந நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம் இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம் உரிமையாளர்கள் பார்ட்னர்கள் நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம் தரகர்களும் புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம் உடனே அடைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு வங்கி அல சொத்துக்கள் விற்பனை வீடு நிலப்பரப்பு பத்தொம்பது ஐம்பத்தெட்டு சதுரடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுரடி வீடு முகவரி வந்து மேலந்தை தெரு கிராமம் கிரா வில்லேஜ் எண் கிராம எண் வந்து ஐம்பத்தி ஏழு தலக்கஞ்சேரி திருவள்ளூர் தாலுக்கா வங்கி விலை கோட்பணிக்க ப்ரைஸ் வந்து இருபத்தெட்டு லட்சங்க திருப்பி வேணால் அட்ரஸ் சொல்கிறேன் மேலந்தை தெரு கிராம எண் ஐம்பத்தி ஏழு தலக்கஞ்சேரி திருவள்ளூர் தாலுக்கா வங்கி விலை இருபத்தெட்டு லட்சம் ஏழாம் தேதி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் இஎம்டிக்கான கடைசி தேதி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரைக்கும் தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரெண்டாம் தளம் ஸ்பென்சர் ப்ளாஸாக சென்னை ரெண்டு பஞ்சாப் நேஷனல் வங்கி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரெண்டாம் தளம் ஸ்பென்சர் ப்ளாஸா சென்னை ரெண்டு தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஜீரோ நாலு மூணு மற்றொரு எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அம் அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ மொபைல் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு வங்கியில் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை பார்க்கவும் இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம் வேலாயுதம் அச்சு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணாமே நண்பா நன்றி வணக்கம் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்